அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அல்லாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரல்லால் தப்பத் யதா அபி லஹப் அப்படின்ற சூரா எப்போ அல்லாஹ் வந்து இறக்கி வச்சான் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, ஒரு தடவை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட, நீ தமது நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து நபி அவங்க கிட்ட சொல்கிறான். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஃபா மலையின் மீது ஏறி சத்தமாக யா ஷபாஹா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மக்களே, அதிகாலையில் எதிரி படைகள் வந்து தாக்குதல் நடத்த இருக்கிறாங்க, அதனால இங்கே எல்லாரும் வந்து ஒன்று கூடுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதும் மக்கள் எல்லாருமே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற இடத்துக்கிட்ட வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. சிலர் வந்து தாங்களாகவே வந்தாங்க, சிலர் தமது தூதரை வந்து அனுப்பி வச்சாங்க. அதுக்கு அப்புறமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அப்துல் முத்தலிப் கிளையாளர்களே, பிஹ்ரு கிளையாளர்களே, காப் கிளையாளர்களே, இந்த மலைக்கு பின்னால் குதிரைப்படை ஒன்று உங்களின் மீது தாக்குதல் நடத்த இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன்னா என்னோட சொல்லை நீங்கள் வந்து நம்புவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க எல்லாருமே ஆம் அப்படின்னு சொல்கிறாங்க. கடுமையான வேதனை வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நான் வந்து எச்சரிக்கை செய்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. நீர் நிரந்தரமாக நாசமடைந்து போவீர், நவுது பில்லாஹ், எங்களை இதற்குத்தான் அழைத்தீரா அப்படின்னு அபூ லஹப் வந்து சொல்கிறாரு. அப்போது அல்லாஹு தாலா தப்பத் யதா அபி லஹப், அபூ லஹபின் இரு கைகளும் முறிந்து போகட்டும், அவன் நாசமடைந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சூறாவை வந்து இறக்கி வைக்கிறான். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு அருமையான கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் தினம் ஒரு ஹதீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஏதாவது புதுசாக வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.